மதிக்கக்கூடியவர் அனைவருக்கும் இருந்தோம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர் நல்ல மனிதரை தமிழகம் இழந்துவிட்டது தமிழகம் இழந்துவிட்டது நல்ல அரசியல் பேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய உஜயாந்த் அவர்கள் இந்த காலை ஏற்க எதனார் என்கிற செய்தியாகும் செய்தியாகும்லக் குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவர்கள் தீவிரமான முறையில் சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி இயற்கை நம்மிடமிருந்து அவரை பறித்து கொண்டது திரைத்துறையில் இது தவிர்க்க முடியாத சக்தியாக விளங்கியவர் விஜயகாந்த் அவர்கள் நூற்றிக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நதானாயம் நடித்து அந்த படங்கள் இன்றைக்கும் நம்முடைய நெஞ்சங்களில் நிலைத்து நிற்கிறது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரமணா போன்ற படங்கள் என்றென்றைக்கும் தேவைப்படக்கூடிய படங்கள் அளிக்க முடியாத படங்களாகும் உதாரணத்திற்கு அது ஒன்று அதுபோன்று ஏராளமான படங்களை அவர் நடித்திருக்கிறார் திரைத்துறையில் வெற்றி கண்ட அவர் அரசியல் துறையில் ஈடுபட்டு தனி கட்சி தொடங்கி தனித்து பயணம் செய்து அதிலேயும் தேர்தலில் போட்டியிட்டு அவர் மட்டும் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு சட்டமன்ற உறுப்பினராக சிறப்பாக செயல்பட்டார் அதன் பின்னர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளோடு இணைந்து போட்டியிட்டு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்றது திரு விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக பணியாற்றினார்கள் சட்டப்பேரவையில் அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் எப்படி ஆக்ரோஷமாக செயல்வார் என்று தெரியும் அதனை மிக தைரியத்தோடு வீரியத்தோடு திரு விஜயகாந்த் அவர்கள் மேற்கொண்டார்கள் தைரியமாக செயல்பட்டார்கள் என்பது வகைப்படுத்தப்பட்ட ஒன்றுல்ல அதன் பிறகு மக்கள் நலக் கூட்டணியில் எங்களோடு இணைந்து இவர் அவரோடு நன்றி நேரடியாக பேசி பழகக்கூடிய நல்ல வாய்ப்பு கிடைத்தது அத்தகைய சந்தர்ப்பங்களில் அவர் வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடியவர் அல்ல மிக யதார்த்தமாக பேசுவார் யதார்த்தமாக தனது கருத்துக்களை கூறுவார் சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுவார் இதே போன்று நன்று அழகக்கூடியவர் எல்லோரையும் மதிக்கக்கூடியவர் அனைவருக்கும் விருந்தோமல் செய்ய வேண்டுமென்று விரும்புகிறவர் ஒரு நல்ல மனிதரை தமிழகம் இழந்து விட்டது ஒரு நல்ல கலைஞரை தமிழகம் இழந்துவிட்டது ஒரு நல்ல அரசியல் தலைவரை தமிழகம் இழந்துவிட்டது என்று கூறி அவருக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் அஞ்சலியை செலுத்தி அவரது பிரிவால் வாடுகிற அவருடைய துணவியார் பிரேமலதா மற்றும் அவருடைய மகன்கள் அவருடைய மைத்துனர் அவர்களுக்கும் அதேபோல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஆழ்ந்த ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன்